நான் ஏன் இன்னும் ஞானம் அடையாம இருக்கேன்? நான் எவ்வளோ சாதனா பண்றேன், எவ்வளோ பூஜை புனஸ்காரங்கள் பண்றேன், ஆஹ் புனித நதிகளுக்கு போறேன், நீராடிட்டு வர்றேன், நிறைய சுவாமிஜிகளை சந்திக்கிறேன், ஒரு குருநாதர்கிட்ட தீட்சை வாங்கி ஒரு முறைவை சரியான விதத்துல பிரயோகப்படுத்திட்டு வர்றேன், நான் எல்லா சாதனாங்களையும் ஈடுபடுறேன், ஆனாலும் நான் இன்னும் ஞானம் அடையல. நான் ஞானம் அடையாத காரணம் என்ன? பிரியமானவர்களே, ஆரம்ப காலகட்ட சாதகர்களை விட ரொம்ப வருஷம் பயிற்சி பண்ணின சாதகர்களுக்கு இருக்கக்கூடிய இந்த கேள்வி கண்டிப்பா ஒரு வண்டு எப்படி ஒரு இதை துளைக்குமோ அந்த மாதிரி துளைச்சு தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய கேள்வி. இன்னைக்கு யதார்த்தமா இந்த கேள்விக்கான விஷயத்தை போட்டு நான் உடைக்க போறேன். வணக்கம், நான் உங்க ஆத்ம நண்பன் பேசுறேன். பிரம்மஸ்ரீ தவத்திரு திருச்சிற்றம்பலம் சுவாமிகள் குருநாதர் அவர்களோட பொற்பாதங்களை வணங்கிட்டு இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய விஷயம் என்னன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நான் ஏன் இன்னும் ஞானம் அடையாம இருக்கேன்? நான் எவ்வளோ சாதனா பண்றேன், எவ்வளோ பூஜை புனஸ்காரங்கள் பண்றேன், ஆஹ் புனித நதிகளுக்கு போறேன், நீராடிட்டு வர்றேன், நிறைய சுவாமிஜிகளை சந்திக்கிறேன், ஒரு குருநாதர்கிட்ட தீட்சை வாங்கி ஒரு முறைவை சரியான விதத்துல பிரயோகப்படுத்திட்டு வர்றேன், நான் எல்லா சாதனாங்களையும் ஈடுபடுறேன், ஆனாலும் நான் இன்னும் ஞானம் அடையல. நான் ஞானம் அடையாத காரணம் என்ன? பிரியமானவர்களே, ஆரம்ப காலகட்ட சாதகர்களை விட ரொம்ப வருஷம் பயிற்சி பண்ணின சாதகர்களுக்கு இருக்கக்கூடிய இந்த கேள்வி கண்டிப்பா ஒரு வண்டு எப்படி ஒரு இதை துளைக்குமோ அந்த மாதிரி துளைச்சு தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய கேள்வி. இன்னைக்கு யதார்த்தமா இந்த கேள்விக்கான விஷயத்தை போட்டு நான் உடைக்க போறேன். இப்போ ரெண்டு விதமா இதை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ஒரு குருநாதரை சார்ந்து இருக்காம கோயில் குளங்களுக்கு சரியான தேதி பார்த்து, சரியான நேரம் பார்த்து, ஏகாதசி, பௌர்ணமி, அமாவாசை, சஷ்டி, பிரதோஷம், இந்த மாதிரி கரெக்டா பார்த்து ரெகுலரா போற ஒரு அன்பர்கள் இருப்பாங்க. எல்லா பூஜை புனஸ்காரங்களும் இருப்பாங்க. வேள்விகள் நடந்ததுன்னா அங்க போயிருவாங்க. ருத்ராட்சம் தரிச்சு, திருநீர் தரிச்சு, அதுக்கான என்னென்ன விஷயங்கள், அகம் சார்ந்த விஷயங்களாகட்டும் புறம் சார்ந்த விஷயங்களாகட்டும் எல்லாம் அதுல பண்ணி தன்னை அதுல ஆட்படுத்திக்கிட்டு ரொம்பவுமே அதுக்குள்ள இன்டீரியரா உள்ள போய் அதுக்கு அதுல கலந்துருவாங்கன்னே சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்த பண்ணும்போது எல்லா சுவாமிகளையும் கடவுள்களையும் கும்பிட்டு ஆரம்பிப்பாங்கன்னு வைங்களேன். எங்க வேள்வி நடந்தாலும் சரி, அது இங்க நடத்துறாங்க அங்க நடத்துறாங்கன்னு இல்லை, எல்லா பக்கம் போயிருவாங்க, சரியான முறையில எல்லாம் பண்ணுவாங்க. இது ஒரு ஒரு விதமான பிரிவினர்னு வச்சுக்கலாம். இன்னொருத்தங்க யோக மார்க்கத்துல சாதனா பண்ணி ஒரு குருநாதர் கிட்ட தீட்சை வாங்கிட்டு வந்து அவங்க வீட்லயே டெய்லி அதை பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம குருநாதரை அடிக்கடி போய் சந்திச்சுக்கிட்டு குருநாதர் கிட்ட அதுக்கான விளக்கங்களை கேட்டு சரியான முறையில அந்த சாதனா பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த சமயத்துல கூட அவங்களுக்கு இன்னொரு சந்தேகம் வரும், நம்ம பண்ற சாதனா சரிதானா, நம்ம குருநாதர் சொல்லி கொடுத்தது சரிதானா, இதுலயே போலாமா அப்படின்னு ஒரு கலங்கமான மனசுல இந்த பிராக்டிஸும் பண்ணிட்டு இருப்பாங்க. சரி, இப்ப இந்த ரெண்டு பேர்த்த எடுத்துக்கலாம். இந்த ரெண்டு பேர்த்து மனசுல இந்த ஒரே ஒரு கேள்வி ஆணி அடிச்ச மாதிரி எப்பவுமே நிலைச்சு நின்றுட்டு இருக்குது. என்னன்னா, நான் இவ்வளவு விஷயம் பண்றேன் அப்படின்னு அவங்களும், நான் இவ்வளவு சாதனா பண்றேன் இவங்களும், எனக்கு இன்னும் ஞானம் அடையல, நான் எந்த இடத்துல தப்பு பண்றேன், நான் அந்த இடத்த மாத்தினா நான் உடனடியாக ஞானம் அடைஞ்சிட முடியுமா அப்படின்னு கேட்கிற கேள்விக்கான பதில் தான் இந்த பதிவு. பிரியமானவர்களே, இப்ப நீங்க நல்லா நினைச்சு பாருங்க. நம்ம கோயிலுக்குள்ள இருக்கோம் அப்படின்னா கோயிலுக்குள்ள இருக்கிற அந்த அரை மணி நேரத்துல இருந்து ஒரு மணி நேரம் மட்டும்தான் நம்ம அன்பா ஆனந்தமா சந்தோஷமா இருப்போம். அதுக்கப்புறம் கோயிலை விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறம் நம்மளோட உண்மையான குணநலன்கள் அங்க தெரிய ஆரம்பிச்சிருக்கோம். எங்க குருநாதர் சொல்லுவாங்க, கண்ணா வாழ்க்கையும் ஞானமும் ஆன்மீகமும் பிரிக்க முடியாதுடா கண்ணா அப்படின்னு சொல்லுவாங்க. அன்பானவர்களே, நானும் அதே விஷயத்தான் வலியுறுத்திக்கிட்டு இருக்கிறேன். இந்த ஞானமாகட்டும் இந்த ஆன்மீக பாதையாகட்டும் இது ரெண்டுமே வாழ்க்கையிலிருந்து பிரிக்க முடியாது. நம்ம எல்லாரும் எப்படி நினைச்சிட்டு இருக்கோம்னா, வாழ்க்கையிலிருந்து கொஞ்சம் தள்ளி போய் நம்ம ஒரு ஞானம் அடைஞ்சிட்டு திருப்பி வாழ்க்கைக்குள்ள வந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறது கண்டிப்பா தவறான கண்ணோட்டம். வாழ்க்கை தான் ஞானம், வாழ்க்கை தான் தியானம். வாழ்க்கைக்குள்ளதான் தியானம் இருக்கு, தியானத்துக்குள்ள வாழ்க்கை இல்லை. இந்த வாழ்க்கையை எப்படி நம்ம தியானமா மாத்துறோம், ஞானமா மாத்துறோங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு. இது ரொம்ப பூடகமாவும் இருக்குது. இதை யார் யாரு கண்டுபிடிக்கிறாங்களோ அவங்க ஞானத்துக்கு மிக அருகாமையில போறாங்க, தெய்வீகத்துக்கு மிக அருகாமையில போறாங்க. சரிங்க சார், இப்ப இந்த குழப்பமா இருக்குது, இந்த குழப்பத்தை தானே நீங்களும் சொல்றீங்க, ஏன் இந்த குழப்பம் வந்துச்சு, எதனால இந்த குழப்பம் வந்துச்சு, இந்த குழப்பத்தை எப்படி தீர்க்கிறது, இந்த மூணு விஷயத்தை இப்ப நான் சொல்ல போறேன். முதல்ல இந்த குழப்பம் ஏன் வருது அப்படின்னு காரணம் கேட்டீங்க அப்படின்னா, வாழ்க்கையிலிருந்து தியானத்தை பிரிச்சுக்கிறது, வாழ்க்கையிலிருந்து ஆன்மீகத்தை பிரிச்சுக்கிறது. இது எப்படின்னா நமக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, இப்ப நம்ம ஒரு குருநாதர் கிட்ட போறோம், குருநாதர் கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறோம், தீட்சை வாங்குறோம், வீட்டுக்கு வந்து பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, குருநாதரோட இருப்புல மட்டும்தான் ரொம்ப ஆனந்தமா கருணை உள்ளத்தோட அன்போட அங்க இருப்போம். அங்க யாராவது சத்தம் போட்டு பேசினா கூட அமைதியா பேசுங்க, குருநாதர் இருக்காரு அமைதியா இருங்கன்னு சொல்லிட்டு இருப்போம். நம்ம குருவுக்கு பணிவிடை செய்வோம், அப்படியே அந்த தரையை துடைப்போம், அங்க இருக்கிற விக்கிரகத்தை துடைப்போம், குருநாதரோட துணியை துவைப்போம், குருநாதர் கை கால் அமுத்தி விடுவோம், குருநாதருக்கு எல்லா பணிவிடையும் செய்வோம். அன்பா கருணையா ஆனந்தமா அந்த விஷயத்த பண்ணிட்டு இருப்போம். குருநாதரோட இருப்புல ஒரு ரெண்டு மணி நேரம் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இந்த ரெண்டு மணி நேரம் இருந்த நம்ம ரெண்டு மணி நேரம் கழிச்சு மறுபடியும் சமுதாயத்துக்குள்ள வரும்போது, வீட்டுக்குள்ள வரும்போது, தொழில் பண்ற இடத்துக்கு வரும்போது, நண்பர்கள் கிட்ட வரும்போது, உறவினர்கள் கிட்ட வரும்போது நம்ம காமிக்கிற முகமே வேற. பிரியமானவர்களை நல்லா நினைச்சு பாருங்க. இருபத்தி இருபத்தி நாலு மணி நேரத்துல நம்ம தியானத்துல யோகத்துல யாகத்துல ஈடுபடக்கூடிய நேரம் ஒரு ரெண்டு மணில இருந்து மூணு மணி நேரம் தான் இருக்குது. அந்த நேரத்துல நம்ம ஒரு முகத்தை காமிக்கிறோம், அது அதை விட்டுட்டு வெளியில வரும்போது இன்னொரு முகத்தை காமிக்கிறோம். இதை இன்னும் ஓப்பனா சொல்ல போனோம்னா ரெட்டை வேஷம் போடுறோம்.
இந்த ரெட்டை வேஷம் போடும்போது ஞானம் தள்ளி போயிடும், ஞானம் நம்ம கிட்ட வராது, ஞானம் நம்ம கிட்ட நெருங்காது. இதுக்கான காரணம் என்னன்னா, அந்த ரெட்டை வேஷத்திலிருந்து நம்ம ஒரு வேஷமா மாறினா மட்டும்தான் தியானம் நம்ம கிட்ட வரும், ஞானம் நம்ம கிட்ட வரும். புரியல சார் அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா, இப்போ வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு விஷயமும் தியானமா மாத்துறதுதான் ஞானத்தோட பாதை. நல்லா புரிஞ்சுக்கோங்க பிரியமானவர்களே, வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு விஷயமும் தியானமா மாத்துறதுதான் ரகசியமான விஷயம். ஒரு குருநாதர் இருந்தாங்க, அவங்க ரொம்ப சாதனா பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஆனா அவங்களோட பிரதான வேலை என்னன்னா, கிணத்துல தண்ணி சேந்தி அந்த தண்ணி எடுத்து பூக்களுக்கு, தோட்டத்துல பெரிய ஒரு தோட்டம் இருக்கு, அந்த தோட்டத்துல இருக்கிற பூக்களுக்கெல்லாம் தண்ணி கொடுக்கறது மட்டும்தான் அவரோட வேலை. ஆனா இது இந்த வேலை இல்லாத சமயத்துல எப்ப பார்த்தாலும் அவர் தியானத்திலே இருப்பாரு. ஒரு நாள் ஞானம் அடைஞ்சிடறாரு. ஞானம் அடைஞ்சதுக்கு அப்புறம் அவங்களோட சிஷ்யர்கள் அவரை பார்க்க வரும்போது அவர் அதே மாதிரி அன்றாட வேலை எப்படி வந்து கிணத்துல தண்ணி சேர்ந்து பூக்களுக்கு தோட்டத்துக்கு விடுவாரோ அதே பண்ணிக்கிட்டு இருந்தாரு. இப்போ ஒரு சிஷ்யன் வந்து கேட்கிறான், சுவாமி நீங்க ஞானம் அடைஞ்சிட்டீங்க, ஆனாலும் அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்களே, ஞானம் அடையறதுக்கு முன்னாடி எப்படி அந்த வேலை இருந்தது, ஞானம் அடைஞ்சதுக்கு அப்புறம் எப்படி அந்த வேலை இருந்ததுன்னு கேட்டதுக்கு அந்த குருநாதர் சொன்னாரு, இதுக்கு முன்னாடி நான் கிணத்துல தண்ணி சேர்ந்த போது என் கவனம் எங்கேயோ இருந்தது, என்னோட உடம்பு மட்டும்தான் இருந்தது, எங்க மனமும் உயிரும் எங்கேயோ இருந்தது. நிறைய தண்ணியை சிந்தி சிந்தி தான் நான் எடுத்துக்கிட்டு இருந்தேன், என்னால சரியான படிக்கு அங்க கொண்டு போய் தண்ணி சேர்த்த முடியாம இருந்துச்சு. ஆனா ஞானம் அடைஞ்சதுக்கு அப்புறம் முழு விழிப்புணர்வோட ஒரு வேலையை என்னால செய்ய முடியுது. இப்ப ஒரு சொட்டு தண்ணி கூட சிந்தாம என்னால கிணற்றுல இருந்து எடுத்து அந்த மலர்களுக்கு கொண்டு போய் பாய்ச்ச முடியும். நான் ரொம்ப ஆனந்தமா இருக்கிறேன். ஆனா என்னோட செயலை நான் எப்பவும் போல செஞ்சுக்கிட்டே இருக்கிறேன்னு. பிரியமானவர்களே, இந்த கதையில இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, வாழ்க்கை ஞானம் அடைஞ்சதுக்கு அப்புறம் எங்கேயோ ஓடி போறது இல்ல. ஓசோ ஞானம் அடைஞ்சாங்க, தன்னோட உடலை மரத்து மேல இருந்துட்டு கீழே பார்த்தாங்க. ஒரு கீரை வித்துட்டு இருக்கிற அம்மா அந்த உடலை பிடிச்சு உழுக்கும் பொழுது ஒரு மரத்து மேல இருந்த இவரு திரும்பி உடலுக்குள்ள போனதா தன்னோட ஜீவசரிதியில சுயசரிதியில அவரே தெரிவிச்சிருக்கிறாங்க. நிறைய யோகிகள் ஞானிகள் ஒவ்வொரு இடத்துல பிரயாணப்படும் போது அங்க திடீர்னு சமாதி நிலைக்கு போயிருவாங்க, திடீர்னு ஞான நிலை அடைவாங்க. அப்படியே அவங்க ஒண்ணும் இமயமலைக்கு ஓடிடலையே, அப்படியே அவங்க ஒண்ணும் மறைச்சிக்கலையே, திரும்ப வந்து தன்னோட வாழ்க்கை எப்பவும் போல வாழ்ந்தாங்க. நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ரகசியம் என்ன அப்படின்னா, இந்த வாழ்க்கையிலிருந்து தப்பிச்சு ஓடி போய் ஞானம் அடைய முடியவே முடியாது. இந்த வாழ்க்கைக்குள்ள இருந்துகிட்டே தான் ஞானம் அடைதல் சாத்தியம். அந்த ஞானம் அடைதலுக்கு தடையா இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ரெட்டை வேஷம் போடுறது. அதாவது கோயில் குளங்கள்ல இருக்கும்போது, சாதனால இருக்கும்போது, குருநாதர் கூட இருக்கும்போது, குருநாதர் சொல்ற பேச்சை கேட்கும் போது மட்டுமே நம்மளோட ஞான நிலைக்கான வேட்கைக்கான மனம் வேலை செய்யுது. அதுல இருந்து நீங்க வெளியே வந்ததுக்கு அப்புறம் உலகியல் சார்ந்த விஷயம், பணம் எப்படி சேர்த்தலாம், பொருள் எப்படி சேர்த்தலாம், மதிப்பு எப்படி சேர்த்தலாம், மரியாதை எப்படி சேர்த்தலாம், சொசைட்டில நம்ம எப்படி உயர்ந்த நிலையில இருக்கலாம், நாலு பேர் நம்மளை எப்படி மதிப்பாங்கன்னு சொல்லி இந்த ரெட்டை வேஷம் இருக்கும்போது ஞானம் நிகழவே நிகழாது. ஞானம் நிகழணும்னா ஒரே மனதுடைய ஆளா இருக்கணும். இருபத்தி நாலு மணி நேரத்துல ரெண்டு மணி நேரம் அன்பா இருக்கிறது ஞானத்துக்கு நெருக்கமா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? இல்ல, இருபத்தி நாலு மணி நேரம் அன்பா இருக்கணும். பிரியமானவர்களே, எங்க வாழ்க்கையில குருநாதர் பிரம்மஸ்ரீ தவத்திரு திருச்சிற்றம்பலம் சுவாமிகள் எங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் வாயில சொல்லி கொடுக்கவே இல்லை. அவர் கூட இருந்த இருப்புல ஒவ்வொரு மனிதர்களையும் சந்திக்க விட்டாரு.
ஒரு ஏமாற்றம் எப்படி நடக்குது, ஒரு தோல்வி எப்படி நடக்குது, ஒரு துரோகம் எப்படி நடக்குது, குரு துரோகம் எப்படி நடக்குது, சிஷ்யன் எப்படி ஏமாத்துறான், ஒரு சாதாரண மனிதன் பணத்துக்கு எப்படி ஆசைப்படுறான், புகழுக்கு எப்படி ஆசைப்படுறான், கர்வத்துக்கு எப்படி ஆசைப்படுறான், தனக்கு சக்திகள் கிடைஞ்சா அவன் எப்படி உருமாறுறான், இத்தனை விஷயத்துல வாயில எங்களுக்கு போதிக்கவே இல்லை. நாங்க அவர் கூட இருக்கும்போது வாழ்க்கையில அதை நிகழ்த்தினாரு. நல்லா தெரிஞ்சுக்கோங்க பிரியமானவர்களே. இப்ப நானே உங்ககிட்ட சொல்றேன், ஒருத்தன் உங்ககிட்ட துரோகம் பண்ண போறான், அந்த துரோகத்தை காப்பாத்திக்கிறது எப்படி, மாத்துறது எப்படி நான் சொல்லி கொடுத்துட்டே இருந்தேன்னா உங்களுக்கு போர் அடிச்சிரும். ஆனா ஒரு துரோகம் நடக்கிறதுக்குள்ள உங்களை நான் தள்ளி விட்டுட்டேன்னா அந்த துரோகம் நடந்ததுக்கு அப்புறம் இன்னும் அவுட் உங்களுக்கு தெரியும். எந்த வேத நூல்களும் உங்களுக்கு சொல்லித்தர வேண்டாம், எந்த குருமார்களும் உங்களுக்கு சொல்லித்தர வேண்டாம், உங்களுக்கே புரிஞ்சிரும். ஞானம் அடைதல் இந்த சாதனாவை நம்பி இல்ல, குருநாதர் கொடுக்கிற தீட்சையை நம்பி இல்ல, குருநாதர் சொல்லி கொடுக்கிற பாடத்தை நம்பி இல்ல. நீங்க அதுக்குள்ள எப்படி போறீங்க, இருபத்தி நாலு மணி நேரம் இதுல எப்படி மூழ்கி போறீங்க. குருநாதர் ஒரு என்ட்ரி டிக்கெட் கொடுக்குறவருங்க, உங்களுக்கு தீட்சை கொடுத்து அந்த ஷோக்குள்ள போக சொல்ற என்ட்ரி டிக்கெட் கொடுக்குறாரு. அந்த ஷோவை போய் நீங்க ரசிங்க, எப்படி வேணா இருக்குன்னு வழிகளை சொல்லி கொடுப்பாரு. அந்த ஷோக்கு உள்ள போறது உங்க கையில இருக்கு, நம்ம கையில இருக்கு. நம்ம எப்படி அதுக்குள்ள ஆட்படுறோம், நம்ம எப்படி எல்லாம் அதுல போய் வேலை செய்யறோங்கிறதா முக்கியம். அதனால ஒரே ஒரு சூட்சுமத்தை மட்டும் சொல்றேன், ஞானம் அடைதல்னா எங்கேயோ ஓடி போறதே இல்லை, இந்த வாழ்க்கையில இருந்துட்டு இங்கேயே நடக்கிறது. ஞானம் அடைதலுக்கு அப்புறம் நம்மளோட விழிப்புணர்வு உச்சத்துக்கு போயிடும், நான் உடல் அல்லங்கிற தன்மை நல்லா வந்துடும். இதுதான் ஞானத்தோட கோர்வை. இது நமக்கு கிடைக்கணும்னா மூன்று முகங்கள் இல்லாம ஒரு முகமா மாறணும். கடைசியா இந்த ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி பதிவை முடிக்கிறேன். ஜப்பானிய ப்ரோவர்பு சொல்லுது, every human possess three face. ஒவ்வொரு மனிதனுக்கும் மூன்று முகங்கள் இருக்குது. முதல் முகம் சமுதாயத்துக்கு காட்டுறது, ரெண்டாவது முகம் குடும்பத்துக்கும் உறவினர்களுக்கும் காட்டுறது, மூன்றாவது முகம் அவனுக்கே உண்டான ஒரு பிரைவசியான அந்தரங்கமான முகம். பிரியமானவர்களை, நம்ம எப்படின்னா இந்த மூன்று முகத்தை வச்சுட்டு தான் இருக்கோம், இல்லைன்னு யாருமே சொல்ல முடியாது. சமுதாயத்துக்குள்ள வெளியில போகும்போது நம்ம இப்படிதான் இருக்கணும் அப்படிதான் இருக்கணும் சமுதாயத்துக்காக வாழ்றது. சமுதாயத்திலிருந்து குடும்பத்துக்குள்ள வந்துட்டா நம்மளோட உண்மை முகம் கொஞ்சம் தெரியும். அவர் அப்படிதான் கோவப்படுவாருங்க, அவர் அப்படிதான் சிடு சிடுன்னு விழுவாரு அப்படின்னு உங்க மனைவியோ கணவனோ அம்மா அப்பாவோ சொல்லக்கூடிய ரெண்டாவது முகம். மூன்றாவது முகம் ஒண்ணு இருக்குது பாத்தீங்களா, அந்த முகம் தான் கன்ஃபியூஷன் ஸ்டேட்டில் இருக்கும். நான் ஏன் ஞானம் அடையலைன்னு கேட்கறது அந்த முகம் தான். ஏன்னா அந்த முகம் உங்களுக்கு இருக்கிற அந்தர் முகம்னு சொல்லுவேன். அந்தர் முகம்னா உள்முகம். அது சோ யோசிக்குது, ஐயோ நான் குருநாதர் கிட்ட போகும்போது இப்படி இருக்கிறேன், இங்க சொசைட்டிக்குள்ள வந்த மாதிரி இப்படி இருக்கிறேன், நான் இப்படி இருக்கிறது கரெக்டா சரியா, நான் தப்பா இருக்கிறேனே அப்படின்னு கன்ஃபியூஸ் பண்ணி விடுற முகம் அந்த முகம். அந்த முகத்தை எடுத்து மீதி இந்த ரெண்டு முகத்தையும் அழிச்சிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்க ஞானம் அடைதலை கடவுள் நினைச்சா கூட தடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இன்னொரு நல்ல சந்தர்ப்பத்துல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.